தெலங்கானாவில் பெண் பொறியாளர் ஒருவர் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக சிக்கிய நிலையில் அவரது வீட்டிலிருந்து அள்ள அள்ள குறையாத தங்கமும் பல லட்சம் ரூபாய் பணமும் கட்டுக்கட்டாக சிக்கியுள்ளன. இதன் அதிர்ச்சி பின்னணியை இப்போது பார்க்கலாம். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பழங்குடியினர் நலப்பொறியாளர் அலுவலகத்தில் நிர்வாக பொறியாளராக பணியாற்றுபவர்தான் ஜெகத் ஜோதி. ஹாஸ்டல் கட்டுவதற்கும் அந்த பணிக்கான பில்களை சமர்ப்பிப்பதற்கும் ஒப்பந்ததாரரிடம் அவர் எண்பத்து நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஒப்பந்ததாரர் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் புகார் செய்தார். உடனே அவர்கள் தந்த ஆலோசனையின் பேரில் ரசாயனம் தடவிய எண்பத்து நான்காயிரம் ரூபாயை நிர்வாக பொறியாளர் ஜெகத் ஜோதியிடம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த லஞ்ச பணத்தை ஜெகத் ஜோதி வாங்கும்போது கையும் களவுமாக அவரை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துவிட்டனர். திடீரென போலீசார் தன்னை ரவுண்ட் அப் செய்ததுமே அதிர்ச்சி அடைந்துள்ளார் ஜோதி. வசமாக மாட்டிக்கொண்டதை எண்ணி கதறி கதறி அழுதுள்ளார். இதையடுத்து ஜோதிக்கு பினாப்தலின் பரிசோதனை செய்யப்பட்டது. இறுதியில் ஜோதி லஞ்சம் வாங்கியதும் உறுதியாகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் ஜோதி லஞ்சம் வாங்கியது உறுதியானதுமே அவரது வீட்டில் அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அவரது வீட்டிலிருந்து நான்கு கிலோ தங்கம், அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏசிபி இயக்குநர் ஜெனரல் சி வி ஆனந்த் திடீரென ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஜெகத் ஜோதியிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அவரது வீட்டிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் நான்கு கிலோ தங்கம் மீட்கப்பட்டது. இது ஒரு பொறியாளரிடமிருந்து சமீபத்தில் மீட்கப்பட்ட மிக பெரும் தொகையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சமீப காலமாகவே அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவது அதிகரித்து வரும் நிலையில் ஏடாகூடமாக சிக்கிக்கொண்ட ஜோதி மேடம் கதறி கதறி அழும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.